இந்தியாவில் நாய்க்கடியால் ஏற்படும் உயிர்கொல்லி நோயான ரேபிஸ் தாக்கம் மிகப்பெரிய விபரீதமாக அதிகரித்து வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ஆண்டு புள்ளி விவரப்படி தமிழ்நாட்டில் எட்டு லட்சத்து எண்பத்தி மூவாயிரம் பேரை நாய்கள் கடித்துள்ளன. சென்னையில் மட்டும் நாள்தோறும் முப்பது பேர், மாதந்தோறும் ஆயிரம் பேர் நாய்க்கடிக்கு உள்ளாவதாக சொல்கின்றன புள்ளி விவரங்கள். சென்னை ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு நாய்க்கடி சிகிச்சைக்கு வரும் ஆறாயிரம் பேரில் ஆயிரத்து அறுநூறு பேருக்கு ரேபீஸ் தடுப்பு ஊசிகள் போடப்படுகின்றன. ரேபீஸ் ஆட்கொல்லி தொற்று நோய் வந்துவிட்டால் உயிர் பிழைக்க வாய்ப்பே இல்லை என எச்சரிக்கின்றனர் மருத்துவர்கள்.
ரேபிஸ் நோய் ஒரு முறை வந்தால் அதை வந்து நம்ம குணப்படுத்த முடியாது, குணப்படுத்துறதுக்கு வாய்ப்பே இல்லை. அது என்ன சொல்லுவோம்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இது வந்து ஃபேட்டல் டிசீஸ். தொற்று நோய்கள்லேயே வந்து தொற்று நோய், அதாவது தொற்று பரவக்கூடிய நோய்கள்லேயே மிகவும் கொடூரமான காப்பாற்ற முடியாத வியாதின்றது வந்து ரேபிஸ் தான். இது வரைக்கும் ட்ரீட்மெண்ட் எதுவும் கிடையாது. ஒன்லி ப்ரிவென்ஷன் மட்டும்தான் ட்ரீட்மெண்ட்.
நாய்க்கடிக்கு ஆளானவர்கள் நாயை போன்றே குரைத்து சாவார்கள் என்பது பட்டவர்த்தமான உண்மை. ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் உள்ள நாய்க்கடி சிறப்பு வார்டை பார்வையிட்டால் ரேபிஸ் வைரஸால் பாதிக்கப்பட்ட நபர்களின் நடவடிக்கை நமக்கு புரியும். ரேபிஸால் பாதிக்கப்பட்ட நாய் ஒரே நாளில் ஐம்பது நாய்களுக்கு அந்த வைரஸை பரப்பும் என்பதால் வீட்டு நாய் நம்மை கடித்தாலும் அலட்சியப்படுத்தக்கூடாது.
ஒரு டெரிட்டரியிலேருந்து இன்னொரு டெரிட்டரி வந்து ஒரு ரேபிஸ் உள்ள நாய் வந்துருச்சுன்னா அந்த நாய் வந்து ஒரு இடத்துல நிற்காது. ஸோ அந்த ஃபியூரியஸ் ஃபார்முன்ற மு நாய் முத்தி போன நரம்பு மண்டலத்தை பாதிச்சிச்சுன்னா அது ரெஸ்ட்டே எடுக்காது, ஓடிக்கிட்டே இருக்கும். அது ஓடிக்கிட்டே இருக்கும்போது ஒரு தெருவுலேருந்து இன்னொரு தெருவுக்கு போகும்போது அங்கே இருக்கிற டெரிட்டரியில் இருக்கிற நாயெல்லாம் இவனுக்கு அது துரத்த வரும்போது ஸோ அந்த நாயை கடிச்சிட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ அது மாதிரி வரும்போது ஒரு நாய்க்கு ரேபீஸ் வந்துச்சுன்னா அந்த நாய் வந்து ஒரு ஐம்பது நாய்க்கு வந்து ரேபீஸ் ரேபீஸை பரப்பி விட்டுரும்.
தமிழ்நாட்டில் எந்த தெருவுக்குள் நுழைந்தாலும் படை திரண்டு மிரட்டுகின்றன நாய்கள். சென்னையில் மட்டும் ஒரு லட்சம் தெருநாய்கள் உள்ளதாக கடந்த ஆண்டு கணக்கெடுப்பு கூறுகிறது. கட்டுக்கடங்காத இனப்பெருக்கத்தால் இந்த எண்ணிக்கை மூன்று லட்சமாக உயர்ந்திருக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது. நிதி நிலைமை, வழக்குகள் காரணமாக இதில் நடவடிக்கை எடுக்க முடியவில்லை என்பது உள்ளாட்சிகளின் அங்கலாய்ப்பு.
கருத்தடை பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஃபண்ட்ஸ் வந்து எங்களுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து அலாட் பண்ணல. ஏன்னா ப்ளூ கிராஸும் நாங்கள் தொடர்ந்து நாங்கள் தகவல் கொடுக்குறோம். ஒரு நாய்க்கே வந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றம்பதுலேருந்து மூவாயிரரூபான்றாங்க சொல்கிறாங்க. நாங்கள் வந்து அதை வந்து எந்த இதில் ஃபண்டுலேருந்து நாங்கள் கொடுக்குறதுன்னு எங்களுக்கு வந்து பண்ண முடியல.
தெருநாய்களை பிடித்து இனக்கட்டுப்பாட்டு அறுவை சிகிச்சை செய்து பிடித்த இடத்திலேயே விட வேண்டும் என்ற நீதிமன்ற உத்தரவாலும் நாய்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்துவதில் பின்னடைவு ஏற்பட்டுள்ளதாக சொல்கிறார்கள் அதிகாரிகள்.
இம்போர்ட் பண்ணுறதுக்கும் இங்கே ப்ரீட் பண்ணுறதுக்கும் பேன்னு ஒன்றிய அரசு ஒரு வெளியிட்டாங்க அதோட இதை. ஆனால் அதன் பிறகு சப்சிக்வெண்ட்டாக அதை பல்வேறு உயர்நீதிமன்றங்கள் அதில் இருந்த தடைக்கு ஒரு தடை, இடைக்கால தடை விதித்திருக்காங்க.
நாடு முழுவதும் இனக்கட்டுப்பாட்டு அறுவை சிகிச்சையில் ஏற்பட்ட சுணக்கமே தெரு நாய்களை அதிகப்படுத்தியுள்ளதாக சொல்லப்படுகிறது. இதில் உள்ள தடைகளை நீக்கி அறிவியல் சார்ந்த தீர்வை கண்டறிந்து நவீன இன கட்டுப்பாட்டு முறைகளை பின்பற்றுவதன் மூலமே இந்த பெரும் விபரீதத்தை தடுக்க முடியும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.